ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போகிறது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேர்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் யாரை அதிகமாக காதலிச்சிங்களோ, உங்களை வேண்டாம்னு ஒதுக்கி சென்றாங்களோ, இனி அவங்களே உங்களை தேடி வரப்போகிற ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு மெத்தடை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சுவிட்ச் வேர்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, it's kind of ஒரு மந்திரமும் நம்ம வச்சுக்கலாம். மந்திரங்கள் எப்படி பயன்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ஒரு மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்க தொடர்ந்து பயன்படுத்தி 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 அதுக்கு ஒரு சக்தி ஏற்றி வச்சுருப்பாங்க. நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அப்படி தான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களோட பேர் வந்து பார்த்திங்கன்னா மணி அப்படின்னு இருந்துச்சுன்னா, தொடர்ந்து மணி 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 எல்லாருமே உங்களை கூப்பிட கூப்பிட ஓகே அது நம்மளை தான் கூப்பிட்றாங்க அப்படின்னு நம்ம ரியாக்ட் ஆக ஆரம்பிப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் சுவிட்ச் வேர்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே ஒரு அர்த்தம் இருக்கும். அது ஒவ்வொரு விதமாக பயன்பட ஆரம்பிக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த சுவிட்ச் வேர்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளை ரொம்ப ஒருத்தவங்க டீப்பாக லவ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? டீப்பாக லவ் பண்ணிட்டு நீங்களும் அவங்களும் ரொம்ப அன்பாக இருந்திருப்பீங்க. பட் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால், அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், பேரண்ட்ஸோட பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கலாம், இல்லை அவங்க உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டதாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு காரணமாக இருக்கலாம். காரணம் இதுதான் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க உங்கள் கூட இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையினால இனி நான் உங்க கூட என்னால் வாழவே முடியாது, நம்மளோட லைஃப் இதோட பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க உங்களை விட்டு போயிருக்காங்க. சம்திங் லைக் வெறுத்து போயிருக்காங்க. Not at all ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. டோட்டலாகவே உங்களை வெறுத்துட்டு இனி நீ எனக்கு லைஃப்பில் வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலையில் போயிருக்காங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டு நான் சொல்லக்கூடிய முறையில் நான் சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, இது யார் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது முதல்ல பார்க்கணும். யார் பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வேறு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அவங்க இல்லைன்னா உங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்க கூட இருந்துட்டு அவங்க இப்போ வந்து வேறு ஒருத்தங்க அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க, அவங்களோட மனதை ஆறுதலுக்கு வேறு ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்தாதீங்க, உங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆகாது. Because உங்களோட இடத்த வேற ஒருத்தவங்க ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது நீங்கள் என்ன தான் முயற்சி பண்ணாலும் அது அவங்கள போய் சேராது. ஸோ உங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆகாது. செகண்ட், அவங்க அவங்க மேலே தான் தப்பு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க, அவங்க தான் துரோகம் பண்ணிட்டாங்க, அவங்க உங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு நீங்கள் அவங்கள ப்ளேம் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆகாது. Because நீங்கள் உங்களுக்கு வந்து எந்த மெத்தடுமே ஒர்க் அவுட் ஆகாது. இதான் உண்மை, இதுன்னு கிடையாது, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. டோட்டலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மெத்தட்ஸே பண்ண வேண்டாம். Because அவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிற வரைக்கும் அவங்க உங்களுக்கு கிடைக்கவே மாட்டாங்க. வாழ்நாள் முழுவதும் நீங்கள் புலம்பிகிட்டே தான் இருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என் மேலே தான் மிஸ்டேக்ஸ் இருக்குது, நான் பண்ணது தப்பு தான், because அவங்க என்னை பிடிச்சி வந்திருக்காங்க, என்கிட்ட இந்த இந்த கேரக்டருக்காக வந்திருக்காங்க, அட் ப்ரெசென்ட் அந்த கேரக்டர் என்கிட்ட மாறி இருக்குது, இல்லை அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி நீங்கள் நடந்திருக்கீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை நீங்கள் ரியலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நடக்கும். தேர்டு, அவங்க உங்களுக்கு வரவே மாட்டாங்க, இனிமேல் உங்க கூட பேசவே மாட்டாங்க நீங்கள் முழுசாக நம்பிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் அவங்க வருவாங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஏன்னா because நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் பண்ணாலுமே இல்லை அவங்க வரமாட்டாங்க, இல்லை நடக்காது, கிடைக்காது இப்படின்னு இந்த நெகட்டிவான ஒரு விஷயத்தில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் ஒர்க் அவுட் ஆகாது. இல்லை அவங்க வருவாங்க, அவங்களோட மனசில் இன்னும் என்னோட எண்ணங்கள் இருக்கும், ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் அந்தளவுக்கு லவ் பண்ணோம், அவங்களோட மெமரிஸ் என்னால் மறக்க முடியல. அப்போ என்னால் அவங்கள மறக்க முடியலன்னா அவங்களுக்கும் அந்த மெமரி இருக்கும் தானே அப்படி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மோஸ்ட் ப்ராப்பர்லி அவங்களோட மெமரி நீங்கள் மறக்காமல் இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்வீட் மெமரிஸ் கொடுத்துருக்காங்க. நீங்களும் அவங்களுக்கு கண்டிப்பாக ஸ்வீட் மெமரிஸ் கொடுத்துருப்பீங்க. அந்த மெமரி தான் நம்ம இதில் யூட்டிலைஸ் பண்ண போகிறோம். இந்த மே சுவிட்சை நீங்கள் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் லவ் அவங்களுக்கு ஸ்வீட் மெமரிஸாக போக ஆரம்பிக்கும். அவங்களோட மனதில் நீங்களும் அவங்களும் ஒன்றா இருந்தால் அந்த ஸ்வீட் மெமரிஸ் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அப்படி அதிகரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட மனதிலேயே ஒரு அந்த Thoughts பயங்கரமாக ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். அந்த மாதிரி தாட்ஸோட பவர் அதிகரிக்கும் போது இது ஒர்க் அவுட் ஆகும். தென் இந்த சுவிட்ச் வேர்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சுவிட்ச் வேர்டு மாதிரி ஜஸ்ட்டு ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டு மந்திரம் சொல்கிற மாதிரி சக்க சக்கன்னு சொல்லிட்டு இருக்கிறதோ இல்லை கண்ணை மூடிட்டு சொல்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணாலாம் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் நடக்காது. இதுக்கு நீங்கள் ஃபுல்லாக ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணி இதுதான் உங்கள் லைஃப் அப்படிங்கிற மாதிரி இறங்கி பண்ண ஆரம்பிக்கணும். பண்ணும்போது கடமைக்கு பண்ணணும்னு நினச்சி பண்ணாதீங்க. Because நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நானும் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சி தான் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கடமைக்கு பண்ணாதீங்க. தென் பண்ண பிறகு இதை பற்றி பெருசாக யோசிச்சுட்டே இருக்க வேண்டாம். Because ஒரு விஷயத்தை பற்றி நம்ம எப்போ ரொம்ப அதிகமாக யோசிக்கிறோமோ அந்த நேரத்தில் நமக்கு அதை பற்றியான நெகட்டிவ் தான் நமக்கு ரொம்ப அதிகமாக இம்பேக்ட் பண்ணும். ஸோ அதனால் ரொம்ப பெருசாக யோசிக்காதீங்க, பண்ணுங்க, அடுத்தது மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதை நீங்கள் பண்ண பிறகு அடுத்தது அடுத்துன்னு போயிட்டே இருங்க. மற்ற வேலைகள் பாருங்கள். அவங்க உங்கள் லைஃபுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா, இந்த மெத்தட் நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணுறீங்களா, அந்த ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் அவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மற்ற நேரங்கள் நீங்கள் உங்களோட வாழ்க்கை பாருங்கள். உங்களோட வாழ்க்கைனா எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு சோகமான அழுகிற மாதிரி ரொம்ப சேடான ரொம்ப டிப்ரெஷனான ஒரு லைஃப் வாழாதீங்க. Because நீங்கள் இந்த Mind செட்டில் இருக்கிற வரைக்குமே உங்களுக்கு எல்லாமே சோகமான ஒரு அழுகிற மாதிரி டிப்ரெஷனான லைஃப் தான் அமையும். நீங்கள் எப்போ உங்களை சந்தோஷமாக பார்க்குறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சந்தோஷமாக நடக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு போயிருக்காங்க, ரொம்ப டைம் எடுத்துருச்சு அப்படின்னாலுமே இப்போ அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வருவாங்க, உங்களுக்கு கிடைப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட பண்ணுங்கள். அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வருஷம் புதுசாக நம்மளோட வாழ்க்கையை நம்ம ஆரம்பிக்கலாம். அந்த புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அந்த நாலுலேருந்து தான் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ஸோ நம்ம இதை பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம எந்திரிக்க வேண்டிய நேரம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஃபோர் ஓ கிளாக், நாலு மணி அப்படின்னோடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஓ கிளாக்குங்கிறது பிரம்ம முகூர்த்த நேரம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம பண்ணும்போது எல்லாமே நடக்கும், எல்லாமே உண்மைதான். பட் அதெல்லாம் கூட வேண்டாம். நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்களேன். ஃபோர் ஓ கிளாக் நீங்கள் எந்திரிச்சு ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா அது உங்கள் மனசில் அப்படியே பதிய ஆரம்பிக்கும். இது யோசிச்சிருக்கீங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம லைஃப்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா படிக்கக்கூடிய பசங்களாம் நோட் பண்ணிங்கன்னா அவங்க காலையில் இந்த நாலு மணிக்கு எந்திரிச்சு தான் படிப்பானுங்க. அவனுங்க இந்த நாலு மணிக்கெலாம் தூங்கவே மாட்டாங்க, இந்த நேரத்தில் தான் படிப்பாங்களே. மற்ற நேரம் ஜாலியாக விளையாடுவாங்க, அரட்டை அடிப்பாங்க, நம்மளை கூட டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணிகிட்டு இருப்பாங்க, whatever it is etcetera etcetera etcetera. But இந்த ஃபோர் ஓ கிளாக் வந்து பார்த்திங்கன்னா அவங்க படிப்பாங்க. ஏன்னா இந்த ஃபோர் ஓ கிளாக் நம்ம என்ன படித்தாலும் இல்லை என்ன செஞ்சாலுமே நம்ம மனசில் பசுமரத்தை ஆணி மாதிரி சக்குன்னு உள்ள போய் பதிய ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நீங்கள் இதை பயன்படுத்துனீங்கன்னா இது உங்கள் மனசில் சக்குன்னு பதிய ஆரம்பிக்கும். அப்போ உங்களோட ஆழ் மனசில் பதியும் போது அவங்கள தொடர்பு கொள்ளும். எப்படி உங்கள் மனசில் பதிஞ்சா அவங்கள எப்படி தொடர்பு கொள்ளுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட மனதுக்கும் அவங்க மனதுக்கும் ஒரு வேவ் இருக்கும். எப்படிப்பட்ட வேவ்னா, ஒவ்வொரு பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜினால் ஆனது தான். எல்லாத்துக்குமே ஒரு எனர்ஜி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்குது. அந்த எம்டி ஸ்பேஸில் வந்து ஒரு கார் நிற்கிற மாதிரி நீங்களே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. கார் நிற்கிற அளவுக்கு இந்த இடத்துல அங்கே குப்பை கிப்பை எதுவுமே இல்லாமல் ரெடி பண்ணிவிட்டு, இதை ஒரு பாட் பூத்தொட்டி தான் அதை கொஞ்சம் ஓரமாக அதுக்கு வச்சுட்டு, இந்த இடத்துல நான் என் காரை கொண்டு வந்து பார்க் பண்ண போகிறேன், என் கார் இந்த இடத்துல நிற்கும், சரியாக என் கார் இப்படி வந்து பார்க் ஆகும் அப்படின்னு அந்த இடத்த நீங்கள் டெய்லியுமே பார்த்து, இந்த இடத்துல என்னோட இந்த ஒயிட் கலர் காரை கொண்டு வந்து நான் இங்கே நிறுத்த போகிறேன் அப்படின்னு நீங்கள் இமேஜினேஷன் பண்ணிகிட்டே வாங்க. டெய்லி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த இடத்துல போய் நின்றுட்டு அந்த இடத்துல க்ளீன் பண்ணிட்டு, என் கார் இந்த அளவுக்கு வரும்ல, கரெக்டாக இந்த சென்டிமீட்ரு இந்த இன்ச்சில் வந்து என் காரை நிற்கும், கரெக்டாக நான் இப்படி வந்து பார்க் பண்ணுவேன், பார்க் பண்ணிட்டு இங்கே வந்து என் ஸ்லிப்பர் விடுவேன், நான் கிளம்புவேன். டெய்லி நீங்கள் வரும்போது உங்கள் வீட்டு வாசலுக்கு வரும்போதே உங்கள் கார் அங்கே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போங்க. இந்த தாட்டை மட்டும் வளர்த்தி பாருங்களேன். அந்த இடத்துக்கு நீங்கள் வந்தாவே அந்த இடத்துல கார் இருக்குங்கிற ஃபீல் வரும். கூடிய விரைவில் நீங்கள் காரே வாங்கிடுவீங்க. Because இதுதான் எனர்ஜி. ஒரு பொருள் ஒரு இடத்துல இல்லைனாலுமே நீங்கள் அந்த பொருள் அங்கே தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிட்டு இருந்தாலே அது அந்த இடத்துல எனர்ஜியாக ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவிட்சோட நம்ம மனசில் பதியும் போது இது உங்கள் மனசில் லவ்வை வந்து ஃபார்வர்ட் பண்ணக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டு. இது நீங்கள் அவங்களுக்காக பண்ணும்போது அவங்க மனசில் ஆல்ரெடி உங்களோட எண்ணங்கள் இருக்கும். நீங்கள் அவங்க என்னதான் வெறுத்தாலும் ஒதுக்குனாலும், ஆனால் அந்த பழைய ஸ்வீட் மெமரிஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்வீட் மெமரிஸை இந்த எண்ணங்கள் போய் அவங்கள டச் பண்ண ஆரம்பிக்கும். அவங்கள மேலும் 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 வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணங்களோட தூண்ட ஆரம்பிக்கும். அந்த ஸ்வீட் அந்த ஸ்வீட் மெமரிஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம இது எப்படி பண்ணோம், என்ன பண்ணோம் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இது நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி காலையில் ஒரு ஒரு நாலு மணிக்கு நீங்கள் பண்ணுறனால ஒரு மூன்றரை மணிக்கெலாம் எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சோன்னே பாத்ரூம் போய் நல்லா ப்ரெஷ் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து உட்காருங்க. உட்காந்துட்டு கண்களை மூடிக்கிட்டு நல்லா மூச்சை உள்ளே இழுத்து மூச்சை வெளி மூச்சை இழுத்து மூச்சை வெளியேறது எதுக்குன்னா மனசு அமைதியாக இருந்தால் தான். நம்ம மனம் எப்போ அமைதியாக இருக்குதோ அந்த நேரத்தில் தான் நம்ம ஆசைப்பட்டதை நம்மளால் அடைய முடியும். அதுக்காக தான். ஏன்னா நம்மளே ஒரு மன அமைதி இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. காலை நேரம் நம்ம நார்மலாகவே அமைதியாக தான் இருப்போம், எந்த வித Thoughts இல்லாமல் தான் இருப்போம். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ப்ரெஷ் பண்ணிட்டுலாம் வந்திருக்கீங்க, ஏதாவது பதட்டம் கிதட்டம் வந்திருக்கலாம் இல்லையா, அதை போகிறதுக்கு தான் நல்லா மூச்சு இழுத்து மூச்சை வெளியிடுங்க அப்படின்னு சொன்னேன். அதன் பிறகு ஒரு கிராம்பு ஒன்று எடுத்துக்கோங்க. கிராம்போட எசன்ஸ், நீங்கள் கிராம்பை லைட்டாக பல்ல கடிச்சு அந்த எசன்ஸ் உங்கள் வாயில் வரும், அதை அப்படியே குடிங்க. இந்த எசன்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட மனசு வந்து எக்ஸ்ட்ரீம் ஹைலி ஃபோக்கஸ்டாக மாற்ற ஆரம்பிக்கும். அதன் பிறகு நீங்கள் கண்ணை மூடிட்டு அவங்கள நினைக்க ஆரம்பிங்க. லைட்டாக கடிக்கணும், அந்த சாரை குடிச்சிட்டே அவங்கள திங்க் பண்ண ஆரம்பிங்க. அவங்களுடைய உருவம் உங்கள் மனக்கண்ணில் வந்த பிறகு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டு வந்து சொல்லணும். ரீச் அவங்களோட பேர், be now. Reach அவங்களோட நேம் பி now. இப்போ அவங்களோட நேம் மணினே வச்சுக்கலாம். Reach money be now. Reach money be now. Reach money be now. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளார அவங்க உருவத்தை நிறுத்தி சொல்லுங்க. இது எவ்வளோ கவுண்டிங் சொல்லணும் அப்படிலாம் கிடையாது. உங்களால் உங்கள் மனசில் அவங்க உருவத்தை எவ்வளோ நேரம் நிறுத்த முடியும்? என்னால் ஒரு ஒன் ஹவர் நிறுத்த முடியும்னா ஒன் ஹவர்னு சொல்லுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் நிறுத்தி சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதோட எஃபெக்டிவ் பயங்கரமாக இருக்கும். உங்கள் மனசில் அப்படியே பதிவு. இது நீங்கள் பதிய வச்சோன்னே உங்கள் Mind க்கு கொஞ்சம் ஒரு ஹாப்பி ஃபீலாக இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒரு விஷயத்தை நீங்கள் சாதிச்சிட்ட ஒரு Thoughts உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். நீங்கள் ஏதோ சாதிச்சிட்டிங்க அப்படிங்கிற எண்ணத்தை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த ஹாப்பியான ஃபீலோடைய எந்திரிச்சு நீங்கள் உங்கள் மற்ற வேலைகள் பண்ணுங்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நாள் முழுக்க நீங்கள் சந்தோஷமாக தான் இருக்கணும். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த பிடிச்ச விஷயங்கள் மட்டுமே பண்ணுங்கள். சில விஷயங்கள்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படிலாம் பார்க்காதீங்க. பிடிச்ச எதுவோ அதை உடனே பண்ணுங்கள். ஒரு டாக் கொஞ்சம் தோணுதா கொஞ்சங்க, காஃபி சாப்பிடணும் தோணுதா காஃபி சாப்பிடுங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது எல்லாமே பண்ணுங்கள். சந்தோஷமாக இருங்க. அந்த நாள் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்து பாருங்கள். அடுத்த நாள் காலையில் நீங்கள் செய்யும்போது உங்ககிட்ட பயங்கரமான ஃபீல் கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த எக்ஸ்ட்ரீம் ஃபீலோட இதை டெய்லியும் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் வேகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். அவங்க உங்களை எவ்வளோதான் வெறுத்து ஒதுக்கி இருந்தாலும் திரும்ப அவங்களே உங்களை தேடி வர அளவுக்கு தி பவர்ஃபுல்லாக இது உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். மோஸ்ட் எக்ஸ்ட்ரீம் பவர்ஃபுல் மெத்தடாக உங்களுக்கு இது இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மெத்தடு கடமைக்கு செய்யணும்னு நினைக்காது. இது உங்கள் லைஃப், உங்கள் வாழ்க்கைக்காக பண்ணுறீங்க, நீங்கள் விரும்பினவங்களுக்காக பண்ணுறீங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட பண்ணுங்க. பண்ணக்கூடிய ஒவ்வொரு நாளுமே நீங்கள் அந்த ஃபீல், அவங்க எனக்கு இன்னைக்கு கால் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற எண்ணத்தோட பண்ணுங்க. அவங்களே உங்களை தேடி வருவாங்க. All the best friends.